Prabanja Sakthi TV.
Video 14. கடமை மாத இதழ் பெப்ரவரி 2004. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி 2004 முதல் ஏப்ரல் 2020 வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், இந்த ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: The $820 million NASA Mars Exploration Power Project has at last succeeded. The rover is sending images of Mars. The success is a pride for all Americans.
இந்த பூமியில் பசியாலும் பிணியாலும் வாடிக்கொண்டிருக்கும் கோடிக்கணக்கான மக்களின் முகத்தில் சிரிப்பை பார்க்க ஆசைப்படாத அமெரிக்கா செவ்வாய் கிரகத்தில் என்ன இருக்கிறது என்று பார்க்க 4000 கோடி ரூபாய் செலவழிக்கிறது. மனித உரிமைக்காக உலகம் முழுவதும் அமெரிக்க சிப்பாய்கள் போர் புரிந்தாலும் அந்த நாட்டின் லட்சியம் நிறைவேறாது.
செய்தி: The Pakistan President, Pervez Musharraf, said that extremism exporting jihad, holy war had done enormous damage to Pakistan. He said the curse of extremism by a handful of persons was damaging the country internally.
தலைவலியும் கழுத்து வலியும் தனக்கு வந்தால்தான் தெரிகிறது. காலம் கடந்தாவது முஷாரஃப் தன் கடமையை செய்தால் இந்த உலகம் அவரை பாராட்டும்.
செய்தி: The Congress and the DMK have decided to come together for the Lok Sabha elections.
தேர்தலுக்கு பிறகும் திராவிடமும் தேசியமும் இணைந்தே இருப்பது தமிழ்நாட்டுக்கு நல்லது, பாரத நாட்டுக்கும் நல்லது.
செய்தி: In a letter addressed to the Prime Minister Atal Bihari Vajpayee, the Chief Minister Jayalalitha highlighted the plight of water-starved Chennai.
She said that Chennai is facing a calamity unknown and unprecedented in its history.
வரலாறு காணாத தண்ணீர் பஞ்சம் என்பது உண்மைதான். மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க மாநில அரசு விரைந்து செயல்படாவிட்டால் ஆட்சியில் இருப்பவர்களுக்கு வரும் தேர்தலுக்கு பிறகு வரலாற்றில் மட்டும்தான் இடம் இருக்கும்.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து குறள். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். பொருள்: தூய அறிவு வடிவான இறைவனின் நன்மை தரும் திருவடிகளைத் தொழாதவர் என்றால் அவர் கற்றதனால் உண்டான பயன் யாதுமில்லை.
ஏராளமாக படித்து சிந்தித்து ஆராய்ச்சி செய்து கடவுள் இல்லை என்று சொல்லும் பகுத்தறிவாளர்கள் தனக்கு பின்னால் வருவார்கள் என்பதை திருவள்ளுவர் அப்போதே தெரிந்து வைத்திருக்கிறார். படிக்க ஆரம்பிக்கும் போதும் படிக்கும் போதும் படித்து முடித்த பிறகும் இந்த அறிவுக்கெல்லாம் ஆதியும் அந்தமும் ஆனவன் கடவுள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் சிறப்புகள். இந்து மதம் தர்மம் என்று எதை சொல்கிறது? பிறக்கின்ற ஒவ்வொரு உயிரும் தன் கடமையை உணர்ந்து அந்த கடமையை நிறைவேற்றுவதே தர்மம். ஒவ்வொரு உயிரும் போராடித்தான் தனக்கென்று ஒரு உடம்பை பெறுகிறது. ஈ எறும்பாய் மனிதனாய் பிறப்பதற்கு போராடுவதும் கடமையே. பிறந்த பிறகு உடம்புக்கும் கடமை வந்துவிடுகிறது. பசிக்கும் போது வாய் பேச தெரியாத குழந்தை சத்தம் போட்டு அழுவது அதன் கடமை. பக்தனின் பிரார்த்தனையை நிறைவேற்றுவது கடவுளின் கடமை. கடவுளின் கடமை எதுவென்று சொன்னது இந்து மதம் மட்டுமே.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
திராவிடர்கள் 6000 வருடங்களுக்கு முன்பே மிக நாகரிகமான சமூகமாக வாழ்ந்திருக்கின்றனர். 4000 ஆண்டுகளுக்கு முன் மத்திய ஆசியாவில் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்த ஆரியர்கள் செழிப்பான புல்வெளியை தேடி இந்தியாவிற்குள் வந்தபோது மிகவும் நாகரிகமான திராவிட இனத்தவரை சிந்து சமவெளியில் சந்தித்தனர். திராவிடர்களில் ஒரு பகுதியினர் ஆரியர்களோடு ஒன்றாகிவிட்டனர். ஆரியர்கள் அந்த சிந்து சமவெளி திராவிடர் கலாச்சாரத்தை தங்களுடையதாக மாற்றி ஏற்றுக்கொண்டனர். ஆரியர்களோடு இணையாத திராவிடர்கள் இந்தியாவின் எல்லா பகுதிகளிலும் பரவினர். குறிப்பாக தென்னிந்தியாவில் பெருமளவில் வந்து குடியேறினர். ஆரியர்கள் வருவதற்கு முன்பும் வந்த பின்பும் இந்தியா முழுவதும் தங்கள் செல்வாக்கை நிலைநாட்டியவர்கள் திராவிடர்களே. மொழி, மதம், கலாச்சாரம், வாழ்க்கை முறை ஆகியவற்றின் திராவிட தனித்தன்மை தென்னிந்தியாவில் காப்பாற்றப்பட்டது. இந்தியா முழுவதும் பரவியிருந்தாலும் திராவிட இன உணர்வின் கரு தமிழ்நாட்டில்தான் காணப்படுகிறது.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
உலகமயமாக்குதல், குளோபலைசேஷன்.
1990க்கும் 2000க்கும் இடையே 10 ஆண்டுகளில் உலக வர்த்தகம் 2 மடங்காக அதிகரித்துள்ளது. இந்தியா உட்பட வளரும் நாடுகள் பொருளாதாரத்தை தாராளமயமாக்கியதால் வெளிநாட்டு மூலதனம் பெரிதும் அதிகரித்தது. வெளிநாட்டு முதலீட்டில் சீனா முதலிடத்தையும் பிரேசில் இரண்டாவது இடத்தையும் பிடித்தன. பன்னாட்டு நிறுவனங்களின் மிருக பலத்திற்கு முன்னால் வளரும் நாடுகளின் தொழில் நிறுவனங்கள் போட்டியிட முடியாத நிலை உருவாகியுள்ளது. வளரும் நாடுகளில் குறைந்த சம்பளத்திற்கு வேலையாட்கள் நிறைய கிடைப்பதால் முன்னேறிய நாடுகளில் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு பெருகி வருகிறது. ஆனால் அந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் வேலையில்லாமல் திண்டாடுகின்றனர்.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. A noun tells the name of a person, place or thing. Example, barber, Delhi, water, anger. The feeling of anger is treated as a thing and therefore is a noun. An adjective tells more about a noun. Example, three girls came. A pronoun replaces a noun. Example, read the books and return them. A verb conveys the action of a noun or pronoun. Example, Charles is a king, he sleeps. Be a man of quotations. One is able if he thinks he is able. Your absence should be felt more than your presence. Do not speak ill of somebody in his absence.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து. இக், ககா, கிக்கி, குக்கு, க்ரு, கே, கை, கோ, கௌ. இக், ககா, கிக்கி, குக்கு, க்ரு, கே, கை, கோ, கௌ. இக், ககா, கிக்கி, துக்கு, க்ரு, கே, கை, கோ, கௌ. இக், ககா, கிகி, குகு, குரு, கே, கை, கோ, கௌ. இக், ககா, கிகி, குகு, குரு, கே, கை, கோ, கௌ. இக், ககா, கிகி, குகு, குரு, கே, கோ, கௌ. இச், சச்சா, சிச்சி, சுச்சு, ச்ரு, சே, சை, சோ, சௌ. இச், சச்சா, சிச்சி, சுச்சு, சே, சை, சோ, சௌ. சச்சா, சி, சுச்சு, சே, சை, சோ, சௌ. Is, ஜஜா, ஜிஜி, ஜுஜு, ஜ்ரு, ஜே, ஜை, ஜோ, ஜௌ. Is, ஜஜா, ஜிஜி, ஜுஜு, ஜ்ரு, ஜே, ஜை, ஜோ, ஜௌ. ஜஜா, ஜிஜி, ஜுஜு, ஜ்ரு, ஜே, ஜை, ஜோ, ஜௌ.
ஓகே, அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
சமூகம் அரசாங்கத்தை உருவாக்கி அரசாங்கம் சட்டங்களை இயற்றுகிறது. சட்டங்கள் ஒவ்வொரு குடிமகனுக்கும் அந்த நாட்டின் எல்லைக்குள் என்னென்ன உரிமைகள் உண்டு என்பதை கூறுகின்றன. இந்த உரிமைகள் மறுக்கப்பட்டாலோ மீறப்பட்டாலோ அவற்றை பெறுவதற்கும் தக்க வைத்துக் கொள்ளவும் ஒருவர் அரசாங்கத்திடம் முறையீடு செய்யலாம். அரசாங்கம் செயல்பட தவறினால் ஒரு குடிமகன் அரசாங்கத்தின் மீதே வழக்கு தொடரலாம். சட்டத்தை மீறிய குடிமகன் மீது அரசாங்கமும் வழக்கு தொடர்வது உண்டு. வழக்கை விசாரித்து எது சரி என்று முடிவு செய்யும் அதிகாரம் நீதிமன்றத்திற்கு மட்டுமே உண்டு.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
பிறந்தவுடன் எந்த மனிதனும் ஒலிம்பிக் பந்தயத்தில் ஓடி தங்கப்பதக்கம் பெறுவதில்லை. எத்தனை ஆண்டுகள் எவ்வளவு கடுமையாக பயிற்சி செய்தான் என்பது அவனுக்குத்தான் தெரியும். உனக்கென்று ஒரு லட்சியத்தை வைத்துக்கொண்டு அதற்காக அயராது உழைப்பதே வாழ்க்கை. ஆட்டுமந்தை கூட்டத்தில் அடையாளம் தெரியாமல் போவதற்கு நீ பிறக்கவில்லை.
அடுத்த தலைப்பு காதல் குறிப்புகள்.
நான் முதன் முதலாக காதலித்த பெண்ணின் பெயர் மங்களம். அப்போது எனக்கு வயது 8. அந்த கிராமத்தில் இருந்த ஒரே ஒரு சிகப்பான பிராமண பெண் அவள்தான். அவளுக்கு என்னுடைய ஃபர்ஸ்ட் ரேங்க் மீது மதிப்பும் ஆசையும் இருந்தது. அது நியாயமானது. அவளை எப்போதும் பார்க்க வேண்டும், அவளோடு பேச வேண்டும், அவளோடு இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். இந்த எண்ணம் தவறாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த எண்ணம் எனக்கு உற்சாகத்தை, மகிழ்ச்சியை, அன்றாட வாழ்க்கையில் ஈடுபாட்டை கொடுத்தது. கோடை விடுமுறையில் ஒரு நாள் தனியாக என்னை பார்த்தபோது மங்களம் காரணமே இல்லாமல் சிரித்தாள். 38 வருடங்கள் கழிந்து விட்டாலும் அந்த சிரிப்பை நினைத்தால் சுகமாக இருக்கிறது. 10 வயதுக்கு பிறகு நான் வேறு பள்ளிக்கூடத்திற்கு போய்விட்டேன். அதற்கு பிறகு ஒரு தடவை கூட மங்களத்தை பார்க்கவில்லை, பார்க்க முயற்சிக்கவில்லை. காரணம், மங்களம் ஊட்டிய காதல் உணர்வை வேறு பெண்கள் ஊட்ட ஆரம்பித்து விட்டார்கள். அதற்காக மங்களத்தை மறந்துவிட முடியாது, மறக்கவும் இல்லை. நான் பெஞ்சில் பழுத்தேனா? அப்படி இருந்தாலும் பரவாயில்லை. பால் ஊட்டிய தாய் உடம்பை வளர்த்தாள். ஆனால் காதலை ஊட்டிய மங்களம் உணர்வை வளர்த்தாள். நான் வெறும் உடம்பாக இருந்திருந்தால் அதன் பாரம் தாங்க முடியாமல் என்றோ செத்து போயிருப்பேன். காதல் உணர்வை ஊட்டிய மங்களம்தான் மகிழ்ச்சியோடு நடக்க வைத்தாள், வாழ வைத்தாள். நான் என் தாய்க்கு மகன் என்பது ஊரிருந்த உண்மை. என்னை வளர்க்க வேண்டியது தாயின் கடமை. கூடவே இருந்ததால் எனக்கு என்ன தேவை என்பது தாய்க்கு தெரியும். தேவையானதை செய்திருப்பாள். அது சராசரி மனித உறவு. ஆனால் எனக்குள் மங்கி கிடந்த காதல் திரியை துடைத்து எண்ணெய் ஊற்றி எரிய வைத்தவள் மங்களம்தான். அந்த திரி எரிவதால் தான் நான் இன்னமும் வாழ்கிறேன். அது இருக்கட்டும். மங்களம் செய்தது கடமையா? நான் சொல்லாமலே எனக்கு காதல் தேவை என்பதை அவள் எப்படி புரிந்து கொண்டாள்? புரிந்து கொண்டாலும் அலட்சியப்படுத்தாமல் காதல் தீபத்தை என் இதயத்தில் அவள் ஏற்றி வைத்தது சாதாரண விஷயமா? அவளை அலட்சியப்படுத்த முடியுமா? இந்த உண்மையை சொல்லாவிட்டால் நான் மனிதனே அல்ல. எல்லோர் வாழ்க்கையிலும் ஒரு மங்களம் உண்டு. மறைக்காமல் நன்றியோடு அவள் பெயரை சொல்லுங்கள். உங்கள் கௌரவம் குறைந்து விடாது. மாறாக உங்கள் நேர்மையை உங்கள் மனைவியும் மதிப்பாள்.
பாலா சார், திருமதி மங்களம் இப்போது இருக்கிறார்களா?
மங்களம் இப்போது இருக்கிறாளா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் இப்போதும் நான் மங்களத்தை காதலிக்கிறேன்.
ஓகே. அடுத்த தலைப்பு கட்டுரை.
மனிதன் தனியாக பிறப்பதால் அவனை தனி மனிதன் என்று அழைப்பது சரியாக இருக்கலாம். தனித்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக மனிதனிடம் வெளிப்பட ஆரம்பிக்கிறது. எந்த இரண்டு மனிதர்களின் கைரேகைகளும் ஒன்றாக இருப்பதில்லை. மனிதனின் தனித்தன்மை கைரேகையில் மட்டுமல்ல, அந்த கைகள் செய்யும் வேலையாலும் வித்தியாசப்படுகின்றது. கீழே கிடக்கும் பொருளை எடுத்து தனக்கு சொந்தமாக்கி கொள்கிறது ஒரு கை. அந்த பொருள் யாருக்கு சொந்தம் என்று தெரிந்து அந்த பொருளை அவரிடம் ஒப்படைக்கிறது இன்னொரு கை. இருவரும் வளர்க்கப்பட்டது ஒரே உலகத்தில்தான். இருவருக்கும் நல்லது எது கெட்டது எது என்று சொல்லிக் கொடுக்கப்பட்டது. ஒருவன் நல்லதை ஏற்றுக்கொள்கிறான், மற்றவன் ஏற்றுக்கொள்வதில்லை. இதுதான் தனி மனிதனின் சிறப்பு. இந்த உலகம் எத்தனையோ நல்ல விஷயங்களை மனிதனுக்கு கற்றுக் கொடுக்கிறது. அத்துடன் விஷம் போன்ற வேறு சில விஷயங்களையும் அவன் அறிந்து கொள்கிறான். அவன் இதயத்திற்குள் சில நல்ல விஷயங்கள் மீதும் சில கெட்ட விஷயங்கள் மீதும் ஈடுபாடு ஏற்படுகின்றது. உதாரணமாக, நல்ல புத்தகங்கள் எல்லாவற்றையும் படிக்க வேண்டும் என்று ஒருவன் ஆசைப்படுகிறான். ஆனால் புகைப்பிடிக்கும் ஒருவரை பார்க்கும்போது அதில் என்ன சுகம் இருக்கின்றது என்ற ஆர்வம் ஏற்பட்டு முதலில் ரகசியமாக, பிறகு பலர் அறிய பகிரங்கமாய் புகைப்பிடிக்கின்றான். இது எப்படி? நிறைய படித்து அறிவாளியாக போற்றப்படும் ஒரு மனிதனிடம் இப்படி புகைப்பிடிக்கும் பழக்கம் ஏன் ஏற்பட வேண்டும்? உலகம் நினைக்கின்றபடி அல்லது ஆசைப்படுவது போல் தனி மனிதன் வாழ்க்கை அமைந்து விடுவதில்லை. அதனால்தான் தனி என்ற சொல் மனிதனை விட்டு பிரியாமல் இருக்கிறது.
பாலா சார், இப்போது நான் கேட்கும் 3 கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். 1. நீங்கள் மீண்டும் இந்து மதத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? 2. உங்களுக்கு பிடித்த 3 இந்தியர்கள் யார் யார்? மங்களம், உஷா, ராஜி தவிர வேறு யாரையாவது காதலித்தீர்களா?
நான் இந்து மதத்தை விட்டு விலகி 50 ஆண்டுகள் ஓடிவிட்டன. இனி நான் இந்து மதத்திற்கு திரும்பி வருவதற்கான வாய்ப்பே இல்லை. திருவள்ளுவர், ஜவஹர்லால் நேரு, சுவாமி விவேகானந்தர் ஆகியோர் எனக்கு பிடித்த இந்தியர்கள். மங்களம், உஷா, ராஜி தவிர இன்னும் நூற்றுக்கணக்கான பெண்களை நான் காதலித்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு சந்திப்போம்.